அன்பர்களே, இந்திய இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டு அமைச்சகம் சார்பில் பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்த நாளை முன்னிட்டு குழித்துறை இந்து அறநிலையத்துறைக்கு சொந்தமான தேவிகுமாரி மகளிர் கலைக்கல்லூரியில் வைத்து கைவினைப் பொருட்கள் கண்காட்சி நடைபெற்றது. குமரி திருவள்ளுவர் கலை மற்றும் விளையாட்டு மன்றம், ஸ்ரீதேவி குமரி கலைக்கல்லூரி நாட்டு நலப்பணி திட்டம் ஆகியோர் இணைந்து நடத்திய இந்த நிகழ்ச்சியில் கைகளால் செய்யப்பட்ட பொருட்கள் கண்காட்சி மற்றும் வினாடி வினா போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு இளைஞர் நலம் விளையாட்டு அமைச்சகம் சார்பில் பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக ஓய்வு பெற்ற மத்திய அரசின் BSNL மூத்த கண்காணிப்பாளர் அதிகாரி ஜோதிநாத் கலந்து கொண்டு பேசினார்.
இங்க பாரும்மா. எம்மா, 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 இங்க பாருங்கம்மா. எம்மா, இங்க பாருங்க. சார், நீங்க பாரும்மா.
செகண்ட் பரிசு.
அப்படியே இக்னோர் பண்ண, நம்ம தலைவர் இக்னோர் பண்ணிட்டார். என்ன நீ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இக்னோர் பண்ணார். ஒரு ஃபோன் கால் எதிர்பார்த்துட்டு இருந்தார், கொடுக்கவே இல்லை. ஏன்? ஏன்? நம்ம நாட்டுல ஆத்ம நிர்பர்னால வலிமை படைத்த ஒரு நாடாக நம்ம நாடு இருக்கின்ற ஒரு தெம்பு தான். ஒரு தெம்பு தான். ஒன்னும் யாராலும் ஒண்ணும் செய்ய முடியாது, போ, என்ன வேணா பண்ணு அப்படின்னு பேசாம இருந்து இப்போ அவங்க நம்ம கையில வந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களாகவே இருப்போம் அப்படின்னு சொல்லிடுச்சு. சரியா? ரெண்டாவது என்ன? Mind set. 962ல சீனா வந்து india மேல போர் தொடுத்தது. அந்த நேரத்துல நாம அநியாயமா தோத்துட்டோம்.
இப்போ உள்ள விஷயத்தை நினைச்சு பார்ப்போம். இப்போ ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் வந்து இந்த இடத்துல எல்லாம் பரவி இருக்கும், நீங்கெல்லாம் பார்த்துருப்பீங்க. லடாக்ல 17,500 அடி மேல பாறை தான், ஐஸ், ஒரு போக்குவரத்தும் பண்ண முடியாது, ஏறி தான் போகணும். அந்த இடத்துல ஒரு பதுங்கு குழியை நிறுவி 1800 கிலோ வெயிட் உள்ள ஒரு கன்னை கொண்டு வச்சிருக்காங்க. எதுக்கு? அசைக்க முடியாம இருக்கிறதுக்கு வேண்டி. சைனாவால இது ஒண்ணும் பண்ண முடியாது, பாரதத்தை நண்பர்களால் மட்டும்தான் இது முடியும். ஏன்? நம்முடைய பாரதம் india ஆத்ம நிர்பர்ல பயங்கரமா முன்னேறிடுச்சு, அதுல நமக்கு சந்தேகமே கிடையாது. இது ரெண்டாவது விஷயம், மன வலிமை, மைண்ட் செட்டு. அப்புறம் என்னது? இந்த நாட்டுக்காக ஒரு பெருமை. கல்லூரியில பெருமை கிடைக்குதுல்ல, இந்த நாட்டை பெருமையாக பார்க்கக்கூடியவருடைய எண்ணிக்கையானது அதிகமாக இருக்கிறது. இந்த ஆத்ம நிர்பர் இருக்குல்ல, ஆர்மி டெக்னாலஜியில இந்த ஆத்ம நிர்பர் பெரும் பங்கு வகித்திருக்கு. சில விஷயங்கள் நடந்திருக்கு. செக்யூரிட்டி காரணமாக யாரு அது பண்ணுனா என்பது கவர்மெண்ட்டுக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. என்ன பார்த்துருப்பேன்ல, எத்தனை ட்ரோன் வந்தது ஆபரேஷன் சிந்தூர்ல, ஒண்ணு கூட நம்ம நாட்டுக்குள்ள விடலை. S-400 என்கிற ரஷ்யாவுடைய அந்த அமைப்பு இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து எல்லாத்தையும் பிடிச்சு உள்ள தள்ளிட்டு. அது மட்டும் கிடையாது, நம்முடைய பாரத நாட்டில் இருக்கக்கூடிய ஸ்டார்ட் அப் இன்ஜினியர்ஸ் பயங்கர பிரில்லியன்ஸ், அவங்க ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணியிருக்காங்க. என்ன, இந்தியன் ஆர்மி கூட டைப் பண்ணி சில டெக்னாலஜிக்கல் விஷயங்கள் அது வந்து india கவர்மெண்ட்டுக்கு மட்டும்தான் தெரியும் யாரெல்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்க கூட சேர்ந்து 24 மணி நேரமும் எல்லா உலகத்தில் உள்ள எல்லா நாடினுடைய நீக்கங்கள், ஆனால் ஒரு சின்ன துரும்பு அணங்கினா கூட நமக்கு தெரியும். அந்த மாதிரியான ஒரு டெக்னாலஜி நம்ம ஆர்மியில இருக்குது. நீங்க அகமதாபாத் போயிருக்கலாம், யாராவது டூர் போயிருக்கலாம். அந்த இடத்துல சுபாஷ் சந்திர போஸினுடைய பெரிய ஒரு சிலை இருக்குன்னு நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். அந்த சுபாஷ் சந்திர போஸினுடைய சிலையில போகும்போது பொதுமக்களுக்கு அந்த சிலையினுடைய கழுத்து வரதான் பெர்மிஷன், உள்ள ஏறுறது. கழுத்துக்கு மேல பெர்மிஷன் கிடையாது.
ஒரு ரகசியம், சுபாஷ் சந்திர போஸினுடைய முகம் எந்த பக்கம் பார்த்துருக்கு தெரியுமா? நீங்க கவனிச்சிருக்கீங்களா? இதை பற்றியெல்லாம் யாராவது சொல்லியிருக்காங்களா? இல்ல. அது அந்த முகம் பாகிஸ்தான் பக்கம் இருக்கு, கராச்சியை பார்த்துருக்கு. என்ன வேணா ஊகிக்கலாம் இல்லையா? கழுத்து வரதான் பெர்மிஷன் பொதுமக்களுக்கு, கழுத்துக்கு மேல பெர்மிஷன் கிடையாது. ரெண்டு கண்ணு திறந்திருக்கு, அது பாகிஸ்தானை பார்த்திருக்கு. எப்படி வேணா நீங்க நினைச்சுக்கிடுங்க. அவ்வளோ பெரிய டெக்னாலஜியோட, அது வெறும் சிலை கிடையாதுங்க, நம்முடைய பாரதனுடைய செக்யூரிட்டி. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கணும்னா என்ன வேணும்? ஆத்ம நிர்பன் வேணும். இந்த ஆத்ம நிர்பன் எப்படி வரும்? இந்த மாதிரியான குழந்தைகளால தான் வரும். நீங்க இன்னைக்கு சின்ன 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 விஷயங்கள் நீங்க பண்ணியிருக்கீங்க, நாளைக்கு இது டெவலப் ஆகும்.